ஓட்டுனீங்க இல்ல
ஆ, இந்த போட்டால் இருக்குதுல்ல, நான் சொல்றேன்.
குப்பை ஓட்ட, இது குப்பை ஓடுற இடமா?
ஆ.
ஆ சரி, இந்த கச்சேரி ஈஸ்டனுக்கு குப்பை ஓட்டுருக்குறீங்க.
அப்ப இது யார் குப்பை போட்டா? ஆ. ஆ.
மோட்டார் சைக்கிள் நம்பர், உங்களோட பேர் என்ன?
ஆ, என் நம்பர் உனக்கு பேர் சொல்லட்டா?
ஆ ரைட், ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்ல.
போலீஸுக்கு போய் சொல்லு. நான் சொல்றேன்.
நீங்க குப்பையை எடுக்காம போனானே உங்களை இந்த குப்பையை நான் வந்து எடுக்க வைப்பேன்.
அடே, நான் குப்பை எடுப்பேன் தெரியும்.
ஆ எடுத்தணும்.
இந்த குப்பை யார் போட்டது?
ஓகே, குப்பை அது அது எடுப்பாங்க குப்பை.
ஓகேயா? என்ன ஓகே?
நீங்க குப்பை போட்ட குப்பையை எடுங்க முதல். போட்ட குப்பையை எடுங்க, போட்ட குப்பையை எடுங்க.
நியாயம் கதைக்கிறேன். நான் எடுக்கிறேன். ஆனா நாளைக்கு பாப்போம் இந்த குப்பை.
ஓகே, பார்த்துருப்பியால் எப்படின்னு சொன்னால் இந்த விஷயம் வந்து நிறைய நிறைய பேரில் இருக்கிற ஒரு விஷயம் ஒன்று நான் கதைக்கணுமென்று கனகாலம் ஆசைப்பட்டேன். என்ன காரணம்னு சொன்னால், எங்கட நான் வந்து எங்கட வீட்டை இருந்து போவேக்க எங்களுடைய ஒரு வீதியிலேயும் இந்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ நான் வந்து இந்த விஷயத்தை வந்து கண்ண நாளாக நோட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். அப்போ இந்த வீடியோவும் என் கண்ணில் வந்து தென்பட்டுது. அப்போ இதே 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 ஒரு இதோ இதோட சேர்த்து இந்த விஷயத்தை கதைச்சிருவோம்ன்ட்டு நான் யோசிக்கணும். எங்கட ரோட்லேயும் வந்து இப்படித்தான் அப்படி கஞ்சல் போடுற ஆட்களை பற்றி நான் கதைக்கணும் கதைக்கணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், இந்த வீதிகளில் வந்து இப்போ வீதிகளில் வந்து இந்த குப்பைகள் கஞ்சல்கள் போடுறதால வந்து சத்தியமாக எங்களோட பிள்ளைகளுக்கு தான் இந்த பாதிப்பு வரும். நான் வந்து இப்போ எந்த எந்த வாழ்க்கையை யோசித்து நான் இப்போ இப்போ வரைக்கும் நான் கதைக்கிறேன். எங்களோட பிள்ளைகள் எங்களோட பிள்ளைகள்ட்ட எதிர்காலத்தை யோசித்து தான் நான் இப்போ சில விஷயங்களை நான் கொஞ்சம் கதைச்சு கொண்டு வரேன். என்ன காரணம்னு சொன்னால், அந்த வீதியில் வந்து நிறைய கழிவுப் பொருட்கள் போடையக்குள்ளே அதை சுவாசிக்கக்குள்ளே எங்களோட எங்களோட சுவாசத்துக்கு எங்களோட சுவாசம்தான் எங்களோட உயிர் மூச்சு. அதை வந்து நாங்கள் சுவாசிக்கக்குள்ளே நிறைய வருத்தங்கள் வரும். இப்போ இப்போ வந்து நவீன மயம், இப்போ வந்து நிறைய வருத்தங்கள் நோய்கள் வருதுகள். அப்போ எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இந்த பாவமான ஒரு இதுகள் வந்து சேரக்கூடாது. அப்போ அதால் இந்த இந்த இதில் இந்த கதைச்ச அண்ணாவும் ஓகே, அவர் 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 உண்மையிலே அது நல்ல விஷயம் செய்திருக்கிறார். இதே இது இப்போ நான் தன்னிலும் இப்படியான ஒரு விஷயத்தில் நின்றால் இதே இதே மாதிரி தான் செய்வேன். நான் இந்த விஷயத்தை தான் செய்வேன். அதை நான் தெரியப்படுத்துகிறேன். எங்களோட ரோ எங்களோட ரோட்டால் போவேக்குள்ளே அதில் போடுற வேல் கூட நான் போவேக்குள்ளே போட்டு கொண்டு நின்றுச்சுன்னு சொன்னால் இந்த வீடியோவை அடுத்து நான் போடுவேன். அதுக்கு முன்னுக்கு காதை பற்றியாச்சும் ஒரு அடி அடிப்பேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவ்வளோத்துக்கு நான் அதை கன நாளாக அதை நோட் பண்ணி கொண்டு வாரேன். சொல்கிற என் கண்ணில் எத்து படையில அவையல். சரி, அந்த பக்கத்தில் அது ஒரு பக்கம் இருக்க இந்த பிரச்சனைக்கு வாரேன். அப்போ இந்த இதில் வந்த அம்மாவும் வந்து அதில் எல்லோரும் போட்டிருக்கு தானே நானும் போடுவோம் அப்படி என்று போயிட்டு போட்டுட்டா போல இருக்குது. ஆனால் அம்மா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பிள்ளையா நினச்சி ஒரு கருத்துன்னு சொல்கிறேன். அந்த இது அது அது அந்த இடங்கள் வந்து எங்கட பிள்ளைகள் திரியிற இடங்கள் தானே அம்மா. இப்போ அதை சுற்றி வந்து திரிய போகிறது வந்து வேறு வேறு இடத்தாக்கள் இல்லை, எல்லாம் எங்கட பிள்ளைகள் சொந்தங்கள் பந்தங்கள்லாம் திரிய போகுது. அப்போ நீங்கள் தன்னிலும் இப்படி போட்டிருக்கு யார் போட்டோன்னு சொல்லி தட்டி கேட்கலாம். நீங்களே எப்படி போடுறீங்களன்றது வந்து ஒரு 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 கவலைக்குரிய விஷயம். ஏன்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள்ட்ட எதிர்காலம்தான் அடுத்த உயிர் மூச்சு. அப்போ நாங்கள் வந்து அதை அதை நோக்கி தான் போகலாம். அப்போ அதுக்காக தான் நான் இந்த கருத்தை வைக்கிறேன். தயவு செய்து இந்த இந்த இது இது இப்படி இப்படி இந்த ரோட்டு வீதிகள் இதுகள் ஒரு கிராமத்துக்கு பிரதேச சபை என்று இருக்கும், அவைகள் உண்டு. பிரதேச சபையில் வந்து ஒரு தலைமை பீடம் இருக்கும், அவைகள் உண்டு. எல்லாம் வந்து இதுகளை வந்து கண்காணிப்பாக பார்க்கணும், ரோட்டில் என்னென்ன விஷயங்கள் தப்பாக நடந்திருக்குன்னு. ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே எலெக்ஷனை கேட்டு ஓட்டை வேண்டிட்டு சும்மா வீட்டில் இருக்கக்கூடாது, சரியா? சில விஷயங்களில் வந்து நல்லது கெட்டதுகளை வந்து நீங்கள் தெளிவாக கதைச்சு டஸ்ட்பின்கள் வைக்கலாம் தானே. இப்போ பிரதேச சபைக்கு கீழே வரைக்குள்ள நிறைய டஸ்ட்பின்கள் வைக்கலாம். ஒவ்வொரு சந்திக்கு ஒவ்வொரு சந்திக்கு ஒவ்வொரு டஸ்ட்பின் வச்சு ஒரு ஒரு கரண்ட் போஸ்ட்டோடு வச்சு அதில் ஒரு ஆமை பூட்டை போட்டு வடிவாக பூட்டி விட்டால் அதில் கழிவுகள் ஏறி கணக்க வந்திருக்குன்னு சொன்னால் அதை எடுக்கிற ஒரு நடவடிக்கை கூட செய்யலாம். என்ன காரணம்னு சொன்னால், எங்களோட கிராமங்கள் சுத்தமாக இருந்தால் தான் எங்களோட பிள்ளைகள்டையும் எங்களோட சுவாசமும் சரியான ஒரு வழியில் சுவாசித்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதுக்காகத்தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த கிராமங்களில் வந்து இப்படியான விஷயங்கள் நடக்குதுன்றதை வந்து வெளியிடங்களுக்கு தெரியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பெரிய பெரிய மட்டங்களுக்கு கூட தெரியாது. இதை வந்து பிரதேச சபைக்குள்ளால் கொண்டு போய் தான் இந்த விஷயங்களை சரியாக கதைச்சிருக்கணும், கதைக்கணும். அப்போ இந்த விஷயத்தை வந்து பிரதேச சபை உறுப்பினர்கள் யாரும் பார்த்தா கூட இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. அஞ்சு வருஷத்துக்குள்ளே எலெக்ஷன் கேட்டுட்டோம் வந்துட்டோம் தானே, இனி அஹ் எண்டி போட்டு போகிற இதெல்லாம் இருக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் அடுத்தடுத்த கட்டம் வந்து நிறைய மாற்றங்கள் வரலாம். நிறைய மாற்றம் வந்து சொன்னால் உங்களுக்கு இன்னும் ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். அதுதான் ஒரு உண்மையான ஒரு கருத்து. அதால் தயவு செய்து இந்த இந்த இதில் கதைச்ச அண்ணாவரால் நல்ல நல்ல விஷயம். இப்படியான ஒரு ஒரு கேள்வி நீங்கள் கேட்க வைக்குள்ள நிறைய கைகள் உங்க உங்களோட இணைஞ்சு வரும். ஏன்னு சொன்னால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நான் அந்த அண்ணாவுக்கு தான் நன்றி சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் அந்த அந்த குப்பைகள் கஞ்சல்கள் வந்து இப்படி போடுறாக்களை நேராக கண்டால் கோபம் வரும். கோபத்தை அவர் வெளிப்படுத்தி அவர் ஒரு காணொலியாக்கி இதை போட்டது சரியான ஒரு விஷயம் என்று நான் சொல்லுவேன். அடுத்து வந்து அந்த அம்மாவும் இதில் வந்து கோபிக்கல, அது அவாவும் வந்து அதில் இருந்தபடியாக அவடம் குப்பை தானே அவடத்தில் போட்டுட்டு போமெண்டு அவாவும் ஒரு எதர்ச்சியாக போட்டிருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்தை செய்யாதேங்கோ, கண்டிப்பாக செய்யாதேங்கோ. என்று சொன்னால் இந்த பூமி வந்து எவ்வளவுத்துக்கு அழுக்கடைஞ்சு போகுதோ அவ்வளவுத்துக்கு எங்களுக்கு நோய் கூடும், எங்களுக்கு வருத்த துன்பங்கள் கூடும். அந்த விஷயத்துக்காகத்தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். தயவு செய்து இந்த பிரதேச சபைகள் வந்து கண்டிப்பாக இது இப்படியான வீடியோக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இப்படியான வீடியோக்கள் கண்ணில் வரும். வந்தால் கண்டிப்பாக எங்களோட கிராமங்கள்லேயும் வந்து அடுத்த கட்டம் என்ன செய்யலாம், இப்படியான விஷயங்களை எப்படி மாற்றி அமைக்கலாம்ன்றதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு கருத்தில் எடுங்கோ. இது நான் வந்து ஒரு பொது காணொலியாக தான் போடுறேன், பொது விஷயமாக கதைக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோக்களை வந்து நிறைய நிறைய உறவுகள் பார்த்தால் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணி நிறைய பேரை பார்வைக்கு கொண்டே சேருங்க. சேர்த்தா தான் நிறைய நல்ல விஷயங்களை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு மாற்றி கொண்டு போகலாம். ஓகே, நான் உங்கள் சதீஷ். இந்த வீடியோக்கள் வந்து பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொண்டு பண்ணுங்கோ. அவ்வளோதான் நான் கேட்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கோ. ஒரு ஆதரவை தாங்கோவா. ஓகே, நன்றியா.